அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, நவமி திதி தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மன நிம்மதியை கொடுக்கும். இன்னொரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது பொங்கல் பண்டிகைக்கு, போகி திருநாளுக்கு, மாட்டுப் பொங்கலுக்கு எல்லாருமே ஊரை பார்த்து பயணம் பண்ணக்கூடிய நாட்களாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக யார் யாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னா மெயினாக மேஷத்துக்கு, தனுசுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடியது மிதுனத்திற்கும் நல்லாயிருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்களை இன்றைய நாள் எடுத்து செய்வீர்கள். மெயினாக பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை மிக அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கடன் தேவைப்படும், கடன் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து லேடிஸ் கூட போட்டி போடக்கூடாது. அதாவது என்ன, பெண்கள் பெண்களிடம் போட்டியிடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சில பேருக்கு வந்து போகும். ரொம்ப அதிகமாக ஸ்வீட் சாப்பிடாமல் இருக்கிறது தான் நல்லது. தேவைக்கான பணம் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் தங்கமாக இருக்குது. அதுக்கும் மேலே லாபஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய பார்வை அமோகமான பார்வை. ஆண்களால் லாபம், ஆண்களுக்கு மன திருப்தி, கொடுக்கல் வாங்கல் ஏற்றம், நத நம்பிக்கை, மன நம்பிக்கை, நட்பு வட்டாரத்தில் பெரிய ஒரு பொறுப்பு, சந்தோஷம் எல்லாம் இருக்கப்படக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக மனக்கவலைகள் அகலும், தேவையற்ற மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும், கொடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்சஸ் உண்டு. நினைத்த எல்லா காரியங்களும் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான மான். பிளான் பண்ணால் போகிறோம், அது ஜெயிக்கும். தொழில் மேன்மை, தொழிலில் ஒரு அட்வான்ஸ் கிடைக்கிறது, ஒரு சலுகை கிடைக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நன்றாக பல காரியங்கள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நிறைய பேர் வெளியே போய் உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நிறைய பேருக்கு தொலைதூர பிரயாணங்கள் இருக்குது. நிறைய பேர் காரில் பிரயாணம் பண்ணுவீங்க. ஒரு சில இடங்களில் வண்டி வாகனங்களில் மெயினாக டயரில் காற்று இருக்கா, இன்ஜின் கரெக்டாக இருக்கா, இன்ஜின் ஆயில் ஃபில் பண்ணியிருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும்னு நினச்சிங்கன்னா முடியும், இல்லைன்னா தள்ளி போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் கைகூடும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லா விஷயமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. மனசில் மகிழ்ச்சியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு, பெரிய திருப்தியும் உண்டு, பெரிய லாபங்கள் காக்கக்கூடிய அற்புதமான நாள். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகும். சில பேருக்கு சளி தொந்தரவுகள் எட்டி பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தமாக பல காரியங்களை ரொம்ப சாதகமாக முடிக்கக்கூடிய நாள். எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாமல் ஈஸியாக ஒரு விஷயத்தை முடிப்பீங்க. குழந்தைகளால் பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். மனசு ரொம்ப, அதாவது எல்லாத்துக்குமே நம்ம தான் ஜெயிக்கணுங்கிற எண்ணம், ஒரு அக்ரஸிவ் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, நிறைய பிரயாணங்கள் செய்வது, வீட்டில் பெண்களுக்கு ஹெல்த்துக்காக சில செலவுகள் செய்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நினச்ச எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியக்கூடிய ஏ கிளாஸ் நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் அது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, செயல்களில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நிறையா கிஃப்டெல்லாம் நீங்கள் கொடுக்கறதும் மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் காணக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் நிரந்தரத்தன்மை, வேலையில் இன்றைய நாள் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, புகழ்வாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே சாமர்த்தியமாக பல காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் பெரிய சந்தோஷம், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நாள். மனசில் என்ன சங்கல்பமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடந்து அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் தாயுடைய உறவினர்கள் யாராவது உங்களை வந்து பார்ப்பாங்க, ஆர் நீங்கள் அவங்கள பார்ப்பீங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், சுப விரயங்கள், ஆடம்பர விரயங்கள், ஆடம்பர பிரயாணங்கள், பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை வாங்கி தரக்கூடிய அற்புதமான நாள். லைட்டாக உடம்புல அலர்ஜி, ஒவ்வாமை மாதிரி வரும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மீனாட்சி அம்மனை மனசார வணங்க. ராசியா நிறம் கீழ்ப்பச்சை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.